தோழமைமிகு பார்வையாளர்களே, சென்ற பதிவில் குறிப்பிட்ட இந்திய அரசியலில் ஆதிக்கம் செலுத்தும் டெமோக்ராட்டிக் டைனாஸ்டிஸ் தொடர்ந்து மேலும் சில விவரங்களை உங்களது கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறோம். அரசியல் கட்சிகளை தனி ஒரு குடும்ப சொத்தாகவும் ஒரு குலத்தொழிலாகவும் மாறுவதற்கான காரணங்களை அமெரிக்க பேராசிரியர்களுடைய கணிப்புப்படி இது வறுமையும் அறியாமையும் நிலவுவதால் இது இருக்கிறது என்று அவர் சுட்டி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ந்து பழைய பண்பாட்டு பழமைவாதங்கள் எவ்வாறு மக்களை பிடித்து ஆட்டுகிறது என்பதை சேர்த்து பார்க்க வேண்டும். இதில் சுவாரஸ்யமான தகவல் இரண்டை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஒன்று, ஜெயலலிதாவினுடைய ஆட்சியில் அந்த அம்மா தெரியும் எந்த ஜாதி என்று, பிராமண குலத்தில் பிறந்தவர். அவருடைய ஆட்சியில் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் யாருன்னு கேட்டால் அந்த முற்போக்கு சாதியை சேர்ந்தவர்கள் அல்ல, எந்த ஃபார்வர்ட் காஸ்ட்டும் அல்ல, எல்லாமே பேக்வேர்ட் காஸ்ட். தேவர்கள், கவுண்டர்கள், நாடார்கள், மறவர்கள் என்று இந்த ஆதிக்க சாதி தான் அங்கே பெரும்பான்மையாக இருந்தது. இது என்ன சொல்லுவீங்க? ஆனால் இதே வேடிக்கை இன்னொன்று பாருங்கள். 2009 பகுஜன சமாச கத்தி என்று மாயாவதி அம்மையார் ஆட்சியை பிடித்த பொழுது அந்த அம்மா எந்த ஜாதின்னு தெரியும், அவங்க வந்து ஷெட்யூல்டு காஸ்ட். ஆனால் அதில் பெரும்பான்மையாக இருந்தவர்கள் எல்லாமே ஃபார்வர்ட் காஸ்ட்டு, எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எல்லாம். இதை எப்படி விளக்குவது? இதற்கு பின்னால் தான் இந்த பார்ப்பனியம் என்று சொல்லக்கூடிய அந்த பழைய வாதங்கள்லாம் தவிடுபடியாகி இப்போ ஒரு புதிய அரசியலில் புதிய நிலைமை, வாரிசு அரசியலும் சாதி அரசியலும் ஒரு புதிய நிலைமையை, புதிய சொல்லாடலை உருவாக்க தள்ளிவிடுகிறது. அது என்ன? ஆதிக்க சாதியின் அரசியல்.
1952 இன்று வரை ஆட்சியில் இருந்தவர்கள் நாடாளுமன்ற அமைப்பையோ இல்லை அரசு நிர்ணய சட்டத்தையோ மதிப்பதில்லை. சட்டப்படி ஆட்சி வேண்டும், ஜனநாயகம் வேண்டும் என்று போராடக்கூடிய கம்யூனிஸ்டுகள் மீது தேச துரோகிகள், இவங்க சர்வாதிகாரிகள், ஜன உரிமை மறுப்பவர்கள் என்றெல்லாம் அவதூறு செய்து அவர்களை அடக்கி சிறையில் தள்ளி அந்த இயக்கத்தை முடக்கி இவர்கள் ஆட்சியில் அமைந்தவர்கள் ஏற்படுத்திய நாசங்கள் தான் இன்று மோடி என்ற ஒரு ஃபேசிஸ்ட் தன்மை உள்ள நபர் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இந்த எல்லா கட்சிகளையும் மிரட்டுறார். அது திராவிட முன்னேற்ற கழகமானாலும் இல்லை காங்கிரஸ் கட்சியானாலும் இல்லை மலையாள கட்சியானாலும் இந்த எல்லா கட்சிகளும் இன்று ஒரு ஆபத்துக்கு சிக்கி இருப்பதை எதிர்த்து நிற்பதற்கு தான் இந்தியா என்ற அமைப்பு உருவாகியிருக்கிறது. இதில் ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய மக்களுடைய அதிகார, மக்களின் கையில் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய இந்த அதிகாரம் யார் கையில் என்ற கேள்விதான் முக்கியமானது. அது தனிநபர் கையிலே போய்விட்டது. அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே இயக்கம் வர்க்க போராட்டத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகிற மார்க்சிஸ்ட் கட்சி மட்டுமே. அதனுடைய திட்டமே எதிர்காலத்திற்கான வழிகாட்டி. இதை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு மார்க்சிஸ்ட் கட்சி தயங்கக்கூடாது. இந்த அமைப்பு தான் அதிகாரத்திற்கு வரம்பு கொண்டவரை சொல்லுகிறது, அதிகாரத்தை பரவலாக்க சொல்லுகிறது. இந்த அமைப்பு ஒன்றுதான் மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி முதலீடுகளை முன்னிறுத்த சொல்லுகிறது. மக்களின் வருவாயில் சம்பள வருவாய் தான் வருடம் வருடம் உயர வேண்டுமே தவிர கொள்ளையர்களும் பங்கு சென்று சூதாடுபவர்களும் சொத்து குவிக்கிற முறையில் அமையக்கூடாது என்று சொல்லுவது இவர்கள் ஒருவர் தான். இதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பது இந்த பதிவின் நோக்கம். தொடர்ந்து சந்திப்போம்.